Hello hi friends, welcome to Kerala Tamizhachi kitchen. வாங்க இன்றைக்கி அரிசி பாயசம் செய்யலாம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான அளவு மணவாரி அரிசி, சிவப்பு அரிசி ஒரு கிளாஸ் எடுத்து வச்சுக்கிறோங்க. இது கழுவி கல் நீக்கினதுங்க. இது கூட ஒரு கிளாஸ் அரிசிக்கு நான் மூணு கிளாஸு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேங்க. இனி நம்ம அடுப்பில் எடுத்து வச்சிடலாம். இது ஒரு மூணு விசில் வரட்டுங்க. அதுக்கு முன்னே ஒரு முடி தேங்காய் திருகி இதுக்கு அரைச்சி பால் எடுத்துக்கலாங்க. இனி இதுக்கு தேவையான அளவு வெல்லம் உருக்கி எடுத்துக்கலாம். மூணு விசில் வந்துடுச்சுங்க. இனி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு சூடாகட்டும். நம்ம உடனே வேணும் ஓப்பன் பண்ணும் குக்கருன்னு சொன்னாங்கன்னா அந்த நெட்டு மேலே கொஞ்சமாக நம்ம தண்ணி விட்டேன் அந்த ஹேர் கொஞ்சம் வேகமாக ரிலீஃப் ஆகிடுங்க. இனி இந்த விசில் எடுத்துகிட்டு நம்ம இனி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். வெந்துட்டு இருக்குங்க. கஞ்சி மாதிரி நல்லா வெந்திருக்குது. அதான் பாயாசத்துக்கு நல்லாயிருக்கும். இனி இதில் நம்ம காய்ச்சி வச்ச வெல்லத்தை வடி போட்டு எடுத்துக்கலாங்க. இது வெல்லத்தில் இருக்கிற வேஸ்ட்டு. இது கூட தேங்காய் பாலை சேர்த்திக்கலாம். இனி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதை இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்திக்கலாங்க. ஸ்வீட்டுக்கு பேலன்ஸுக்கு கொஞ்சமாக தேங்காய் திருகி வச்சுருக்கிறோம், அதுவும் சேர்த்திக்கலாம். இது தேங்காயெலாம் சேர்க்கும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் தேங்காயெலாம் சேர்க்கும்போது பாயாசத்துக்கு நல்லாயிருக்கும். பெரும் சீரகமும் ஏலக்காயும் கொஞ்சம் இடித்து போட்டுக்கலாங்க. இதுக்கு பாயாசத்துக்கு இது ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். இது நல்லா கொதிக்கட்டுங்க. இது கொதிச்சதும் நம்ம இறக்கி வச்சுட்டு நெய் முந்திரி திராட்சை போட்டு வறுத்து எடுத்து மிக்ஸ் பண்ணால் சூப்பரான பாயாசம் ரெடிங்க. இந்த அரிசி பாயாசத்தில் தேங்காய் பாலும் தேங்காய் சேர்க்கும் போதும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது உங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இது எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.